மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றி ஒவ்வொரு சின்ன விஷயங்களையும் மிக பயனுள்ள விஷயங்களையும் இந்த தொடரில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால் இது 50 நாளைக்கு மேலே கடந்து போயிட்டுருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கணுன்றதுக்காக தான் இதை தொடர்ந்து நீட்டிச்சுக்கிட்டே போகிறேன் நான். இந்த வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு எல்லாரும் எல்லா வீடியோவும் பார்த்துருக்க மாட்டீங்க கண்டிப்பாக. அதுக்காக உங்களுடைய வசதிக்காக இந்த வீடியோ இது நாள் வரைக்கும் வந்த வீடியோக்கள் அத்தனையும் இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே இருக்கும், நீங்கள் பார்த்துக்கங்க. அது மட்டுமல்லாமல் இந்த வீடியோனுடைய முதல் கமெண்ட்லேயும் அதுக்கான லிங்க் இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடலாம். அன்பானவர்களே, இந்த இன்றைய பதிவில் சீர்கெட்ட அரசனுக்கு ஜெபமாலையை பரிசளித்த மாதா அப்படின்ற ஒரு உண்மை சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோம். சீர்கெட்ட அரசனுக்கு எப்படி மாதா ஜெபமாலையை கொடுக்க முடியும், பரிசா அதுவும் கொடுக்க முடியும்ன்றதுதான் மிகப்பெரிய ஒரு அதிசயம். பிரான்ஸ் நாட்டு அப்போது இருந்த, அதாவது 13ஆம் நூற்றாண்டில் இருந்த பகுதி, பிரான்ஸ் நாட்டுடைய பகுதி காஸ்டில் மற்றும் அரகோன் அப்படின்ற இரண்டு நாடுகள், அதை ஆண்ட அரசராகிய 8ஆம் அல்ஃபோன்ஸ் ஒரு சீர்கெட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தார். கடவுளால் அவர் பல முறை தண்டிக்கப்பட்டார். அதில் ஒரு வகை என்னென்னா, அவர் வேறு நாட்டுக்குள்ள ஒன்றில் அடைக்கலம் போய் இருந்தார். சொந்த நாட்டை விட்டுட்டு வேறு நாட்டில் போயிட்டு அடைக்கலமாக இருந்தார். அது ஒரு தண்டனை தான் அவருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ரொம்ப சீர்கெட்ட வாழ்க்கை, சீர்கெட்ட அரசு நடத்திட்டு வந்தார். அந்த வருடம் கிறிஸ்மஸ் நாளன்று புனித சாமிநாதர் அந்த இடத்துல இருக்க நேரிட்டுச்சு. அவர் இருந்த இடத்துல அவர் தாம் எப்போதும் செய்து வந்தது போல் ஜெபமாலையை பற்றி அன்று பிரசங்கித்தார். அதன் மூலம் எவ்வளவு பெரிய வரங்களை அடைய முடியும் என்று எடுத்து கூறினார். ஜெபமாலையை உருக்கத்துடன் ஜெபிப்பவர்கள் தங்கள் எதிரிகளை மேற்கொள்வார்கள் என்றும், தாங்கள் போரில் இழந்தவைகளை எல்லாம் மீண்டும் அடைவார்கள் என்றும் கூறினார் சாமிநாதர். இந்த பிரசங்கத்தை அல்போன்ஸ் அரசன் கவனமுடன் கேட்டார். ஏன்னா அவர் பாதிக்கப்பட்டிருக்கார். அவர் ஒரு அரசனாக இருந்து சீர்கெட்ட வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு நாட்டில் வேற ஒரு நாட்டில் போய் அடைக்கலமாக இருந்ததனால் அவருடைக்கு பாதிப்பு. இவர் என்ன சொல்கிறாரு, ஜெபமாலையால் இழந்த தன்னுடைய உடைமைகளை, இழந்த நாடுகளை திரும்ப பெற முடியும் அப்படின்ட்டுன்னு புனித சாமிநாதர் போதிக்கிறார். இது அவர் கேட்டப்ப அவருக்குள்ள ஒரு பாதிப்பு அடைஞ்சிருக்குது. பாதிப்பு மீன்ஸ் ஒரு கருத்து வந்திருக்கு, நம்மளும் பண்ணலாமே என்ற மாதிரி. அப்போ என்னன்னா, புனித சாமிநாதரை அழைத்து அவர் ஜெபமாலையை பற்றி கூறியவை உண்மைதானா என்று கேட்டார். புனித சாமிநாதர் அவை மிகவும் உண்மை என்றும், ஜெபமாலை பக்தியை அரசன் கை கொண்டு ஜெபமாலை சபையில் உட்பட்டால் அந்த உண்மை நேரிலேயே கண்டுகொள்ளலாம் என்றும் கூறினார்.
மிக முக்கியமான வார்த்தை. சாமிநாதர்கிட்ட தான் மாதா 1208ஆம் ஆண்டு இந்த ஜெபமாலை பக்தியை கொடுத்தாங்க. அவர் ஜெபமாலை பக்தியை பரப்புகிறார். அதுக்குன்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார், ஜெபமாலை இயக்கத்தை. அதில் சேருமாறு அந்த அல்ஃபோன்ஸ் அரசனை கேட்குறார். இந்த இடத்துல நான் நிறுத்துகிறேன். ஏன் நிறுத்துகிறேன்னா, நானும் அந்த சபையில் இருக்கிறேன், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறேன், நீங்களும் அந்த சாமிநாதரின் உலக ஜெபமாலை இயக்கத்தில் சேர்ந்தால் மாதாவிடமிருந்து மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெறலாம். எப்படி அந்த அல்ஃபோன்ஸ் அரசன் எப்படி அந்த சாமிநாதர் சபையில் தன்னை இணைச்சிக்கிட்டார், அதே போல் நீங்களும் இணைங்க. அதுக்குண்டான உதவிகள்லாம் என்னென்ன செய்யணுன்ட்டு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவோட முதல் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் RM அப்படின்னு டைப் பண்ணி உங்கள் பேர், உங்கள் ஊர், அவ்வளோதான். அட்ரஸ்லாம் போட தேவை, அதை மட்டும் போட்டு ஜெபமாலை இயக்கத்தில் சேருங்க அப்படின்ட்டுன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான உலக ஜெபமாலை இயக்கத்தில் சாமிநாதரின் ஜெபமாலை இயக்கம், டொமினிக்கன் ரோசரி மூமெண்ட், அதில் உங்களை சேர்க்கறதுக்கு எல்லாமே நான் செய்கிறோம். இன்னொரு விஷயம், தயவு செய்து இந்த வீடியோவோடைய யூடியூப்பில் நீங்கள் பார்க்குறீங்க, அதில் போயிட்டு யூடியூப்பில் போயிட்டு கமெண்ட் போடாதீங்க. என்னை ஜெபமாலை இயக்கத்தில் சேருங்கன்ட்டுன்னு யூடியூப்பில் போயிட்டு கமெண்ட் போடாதீங்க. அப்படி போடுறவங்களாம் யார் என்ன செய்கிறாங்கன்னா, யாருமே ஒருத்தர் கூட பாக்கி இல்லாமல் என்ன தவறு செய்கிறாங்கன்னா, அவங்க பேரையோ அவங்க நம்பரையோ போடுறதில்ல. அப்படி போடாதப்ப எப்படி சேர்க்க முடியும்? அது மாதிரி தப்பை செய்யாதீங்க. தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் சொன்ன மாதிரி அதுக்கு உண்டான நம்பர் வந்து முதல் கமெண்ட்டில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஜெபமாலை இயக்கத்தில் அவர் சேர்க்கிறார் சாமிநாதர் அல்ஃபோன்ஸ் அரசனை. அரசனும் தினம் ஜெபமாலை சொல்வேன் என உறுதி பூண்டார். ஒரு முழு ஆண்டளவாக தினமும் ஜெபமாலை ஜெபித்தார். அடுத்த கிறிஸ்மஸ் நாளன்று அவர் ஜெபமாலை ஜெபித்து முடியவும் தேவ அன்னை அவருக்கு தோன்றி, அல்ஃபோன்ஸ், நீ தினமும் என் ஜெபமாலையை ஒரு ஆண்டு காலம் ஜெபித்து என்னை சேவித்தாய், உனக்கு வெகுமானம் அளிக்க வந்துள்ளேன். என் மகனிடமிருந்து உன் பாவங்களுக்கு மன்னிப்பை அடைந்துள்ளேன். ஆஹா, எவ்வளோ அழகான ஒரு உதவியை மாதா செய்கிறாங்க பாருங்க. எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் ஜெபமாலையை ஜெபித்தால் ஆண்டவர்கிட்டமிருந்து மாதா நமக்கு மன்னிப்பு வாங்கி தராங்க. பெரும் பாவத்துக்கு மன்னிப்பு ஜெபமாலை மூலம் கிடைக்கிறது. மாதா நமக்கு அதை கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். அந்த வாக்குறுதி மாதா கொடுக்குறாங்க அந்த அரசனுக்கு. என் மகனிடமிருந்து உன் பாவங்களுக்கு மன்னிப்பை அடைந்துள்ளேன், இந்த ஜெபமாலையை உனக்கு தருகிறேன், இதை அணிந்து கொள், உன் பகைவர் எவரும் இனி உனக்கு தீங்கிழைக்க முடியாது என்று கூறினார்கள். எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு மாதா கொடுக்குறாங்க பாருங்க. ஒரு ஜெபமாலையே அவர் அந்த அரசனுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஜெபமாலையை இந்த வச்சுக்க, ஷே, நமக்கெல்லாம் அப்படி நடந்தால் எப்படி இருக்கும்னு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நினைப்பீங்க, நானும் நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் அந்த அரசனுக்கு பாருங்கள். மாதா கையில் ஜெபமாலை வாங்கியிருக்கார் அந்த மன்னர். அரசன் மிக மகிழ்வும் திடமும் பெற்றார். தேவ அன்னை மறைந்தார்கள். காட்சி முடிஞ்சிருச்சு. அவர் தன் மனைவியிடம் சென்று அன்னை கொடுத்த பரிசையும் அளித்த வாக்கையும் கூறினார். அந்த அம்மாவுக்கு என்ன நடந்துச்சுன்னா, அவங்க கண்ணு தெரியாதவங்களா இருந்தாங்க சில காலம். அரசியின் கண்ணெதிரே அந்த ஜெபமாலையை காட்டவும் அவளுடைய பார்வையை அவள் மீண்டும் பெற்றாள். கண்ணு தெரியாத அந்த அம்மாவுக்கு மேலே பார் ஜெபமாலை கொடுத்தாங்க மாதா அப்படின்னு இப்படி ஆட்டுறப்ப அந்த அம்மாவுக்கு கண்ணு தெரிஞ்சிருச்சு. எவ்வளோ பெரிய மாதா செய்கிற புதுமை பாருங்க. அந்த தாய் பாவிகளை மீட்க இந்த உலகம் முழுசும் அலையோ அலைன்னு அலைஞ்சு திரியிறாங்க, அலைஞ்சு திரியிறாங்க. மீட்பு திட்டத்தில் மாதா மிகப்பெரிய பங்கை வகிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டு நம்மளெல்லாம் மீட்டு மோட்சம் போயிட்டார். அதற்கு பிந்தைய காலத்தை தேவ தாயிடம் தான் ஒப்படைச்சிருக்கார். இந்த பரிசுத்த அன்னையிடம்தான் அவர் ஒப்படைச்சிருக்கார். அதனால தான் எல்லா நாடுகளுக்கும் போகிறாங்க. காட்சி காட்சி காட்சி. இந்த மாதிரி ஜெபமாலை பக்தியை செய்கிறவங்க எல்லாருக்கும் மாதா மிகப்பெரிய புதுமைகளை செய்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு கண்ணு தெரியாதவங்களுக்கு கண்ணு தெரிஞ்சிருக்கு. அது உடல் நலம் சார்ந்தது. அடுத்தது ஆன்மீக நலம், மனநலம் சார்ந்தது. ஒருத்தனை பாவத்திலேருந்து மன்னிக்கிறதுக்கு மாதா ஓடி வராங்க. உடல் நலமும் கிடைக்கும், ஆன்ம நலமும் நமக்கு கிடைக்கும். இந்த ஜெபமாலையை நம்ம ஜெபிச்சோம்னா மாதா கொடுக்குறாங்க அந்த கிஃப்டை. சிறிது காலத்தில் அரசன் தன் கூட்டு நாடுகளுடன் சேர்ந்து தைரியமாக தன் பகைவரை எதிர்த்து சென்றார். தன்னிடமிருந்து அவர்கள் அபகரித்த நிலப்பகுதியை மீட்டார். அவருக்கு எதிராக அவர்கள் செய்த மற்ற அநீதிகளுக்கு ஈடு செய்து அவர்களை முற்றும் முறியடித்தார். போர்களில் அவருக்கு எவ்வளவு நல்ல வாய்ப்பு கிட்டியதென்றால் பல திசைகளிலிருந்து போர் வீரர்கள் அவருடைய கொடியின் கீழ் போரிட முன்வந்தனர். ஏனென்றால் இந்த அரசர் எப்பொழுது போருக்கு புறப்பட்டாலும் வெற்றி அவருக்கே கிடைத்தது. ஏன் வெற்றி கிடைச்சிச்சுன்னா, இந்த மிகப்பெரிய ஆயுதம் அவர்கிட்ட இருந்துச்சு. இந்த ஜபமாலை என்ற மிகப்பெரிய ஆயுதம், அதுவும் மாதாவை அவர்கிட்ட கையில் கொடுத்துருக்காங்க. அப்போ அவருக்கு வெற்றி மேலே வெற்றி, வெற்றி தரும் ஜபமாலை அப்படின்னு நம்ம பாடுறோம் இல்லையா, அது அப்பயே நடந்திருக்குது. அந்த போரில் அவர் வெற்றி மேலே வெற்றியை குவிச்சிருக்கார். இதை வச்சதுனால. இதை வைக்காதப்ப அவருக்கு வெற்றியை கிடைக்கல, தோல்வியே சந்திச்சிருக்கார். இதில் ஆச்சரியம் இல்லை. பக்தியுடன் முழங்காலில் நின்று ஜபமாலை சொல்லாமல் அவர் ஒருபோதும் போருக்கு புறப்படுவதில்லை. தன் அரண்மனையில் உள்ளவர்கள் யாவரும் ஜபமாலை பக்தி சபையில் உட்படும்படி கவனித்துக் கொண்டதோடு அவருடைய அலுவலர்களும் ஊழியரும் அதற்கு உண்மையுடன் நடக்கவும் கருத்தாயிருந்தார். மறுபடியும் ஜபமாலை பக்தி சபையில் அவரை சேர்க்க எல்லாருக்கும் ஆர்டர் போகிறாரு.
அரசியும் அந்த சபையில் உட்பட்டு ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பித்தாள். அவள் கணவனும் அவளும் தேவ அன்னையின் ஊழியத்தில் நீடித்து நிலைத்திருந்து உண்மையான புனித வாழ்வை மேற்கொண்டனர். ஜெபமாலை பக்தி சபையில் சேர்ந்ததால் உங்களுக்கு ஒரு அழைப்பை மாதா தராங்க. நீங்களும் ஜெபமாலை பக்தி சபையில் சேருங்கள். அதுவும் மாதா கொடுத்த, மாதா யார்கிட்ட கொடுத்தாங்க இந்த ஜெபமாலையை? சாமிநாதர் அவர் ஏற்படுத்தின அந்த சபை, அதில் சேர உங்களை அன்போடு அழைக்கிறேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.